ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆசீர்வாதங்கள், நன்மைகள், உயர்வுகள், மேன்மைகள் எல்லாம் உண்டு. ஆனால் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது சாட்சி உள்ள வாழ்க்கை. ஆண்டவர் நல்லவர். சாட்சி நிறைந்த வாழ்க்கையை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒரு கிராம சபை ஒன்றில் ஒரு நல்ல எழுப்புதல் கூட்டம் ஒன்று ஒழுங்கு செய்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு விசேஷ பிரசங்கியார் வந்து பிரசங்கித்த போது அநேக புதிய நபர்கள் வந்திருந்தார்கள். அநேக வாலிபர்கள் மிகவும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டு பாவ உணர்வடைந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த சபையின் போதகர் அந்த எழுப்புதல் கூட்ட நிறைவிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைந்து ஒரு காரியத்தை செய்தார். என்ன செய்தார் என்றால், நீங்கள் இங்கு வருகிறதற்கு பரிசுத்த ஆவியானவர் சிலரை பயன்படுத்தினார். நண்பராக இருக்கலாம், உங்களுடைய சண்டே கிளாஸ் ஆசிரியராக இருக்கலாம், போதகராக இருக்கலாம், திருச்சபை மக்களாக இருக்கலாம், உங்களுடைய தாயாராக கூட இருக்கலாம். ஒன்று செய்யுங்கள், இன்னைக்கு அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்கள், ரட்சிக்கப்பட்டீர்கள், உங்கள் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டது, பிரகாசிக்கப்பட்டது. இந்த எழுப்புதல் உங்களுக்கு வருகிறதுக்கு காரணமாக இருந்தவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லக்கூடாதா என்று சர்ப்ரைஸாக அவர் சொல்ல சபையே நன்றியின் பூரிப்பில் களி கூர்ந்தது. அநேகர் தங்கள் தாயை கட்டுப்பிடித்து அழுதார்கள். சிலர் சண்டே கிளாஸ் டீச்சரை கட்டுப்பிடித்து அழுதார்கள். சிலர் போதகரை கை குலுக்கி நன்றி சொன்னார்கள். சிலர் சக விசுவாசிகளுக்கு நன்றி சொன்னார்கள். சபையில் பயங்கர மகிழ்ச்சி. ஒரே ஒரு வயதான தாயார் ஓரமாய் நின்றார்கள். சண்டே கிளாஸ் டீச்சர் அல்ல, ஓடோடி ஊழியம் செய்கிறவர்கள் அல்ல, நல்ல பரிசுத்தவாட்டி, ஒரு விசுவாச பெண், வயோதிபர்கள் எல்லாரையும் பார்த்தும் அநேகர் வந்து கை குலுக்கினார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களுடைய சாட்சியின் வாழ்வு எங்களை கவர்ந்தது, ஆக இந்த திருச்சபைக்கு வந்தோம். உங்கள் வீட்டுக்கு வந்தபோது நீங்கள் பகிர்ந்து கொண்ட சாட்சி எங்களை கர்த்தருக்குள் நடத்தியது என்று எல்லாரையும் பார்க்கிலும் அதிகமான பாராட்டை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். யோபு சொல்லும்போது என்ன சொல்கிறார்? என்னுடைய சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார். ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். ஏனோக்கை குறித்து வாசிக்கிறோம். ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முந்தி தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான். உங்களுடைய சாட்சி எப்படி இருக்கிறது? ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்றீங்களா? இன்னைக்கு காலையில் கூட எங்கள் காலை ஜெபத்தில் ஒரு பாடல் பாடும்போது அந்த பாடலுடைய ஒரு அரிய பாடணும். பலமுறை நான் பாடுவேன். பாடும்போதெல்லாம் சில நேரம் அழுதிருக்கிறேன். என்னை காண்போ உம்மை காண உம் சாயல் என்னில் வேண்டும். என்னை காண்போம் ஏசப்பா, உம்மை காண உம் சாயலை என்னில் தாரும். இந்த நாள் ஒரு சாட்சியுள்ள நாளாய் மாறட்டும். அல்லேலூயா. என் பார்வை, என் பேச்சு, என் வஸ்திரம், நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் கிறிஸ்துவின் சாட்சியை வெளிப்படுத்துவோம். கொரிந்து சபைக்கு பவுல் எழுதுகிற ஒரு பகுதியை வாசிக்க கேட்கலாம்.
ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினான்கு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி,
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதாவதல்ல, எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி,
எல்லா இடங்களிலேயும்
எல்லா இடங்களிலும் அப்படின்னா குடும்ப இடங்களிலோ, கல்வி பயில்கிற இடத்திலோ, வேலை செய்கிற இடத்திலோ, தொழில் ஸ்தலத்திலோ, அல்லது திருமத்தியிலோ, சமுதாயத்திலோ, எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு
எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படு
அவரை கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இதுதான் சாட்சி உள்ள வாழ்க்கை. எல்லா இடத்திலும் நம்ம மூலம் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்பட வேண்டும். அப்படிப்பட்டவர்களாய் மாறுவோம். அதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏதோ உலக பிரகாரமான இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை மாத்திரம் சொல்லி கேட்டு போகிறதில்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. நானும் நீங்களும் சாட்சியுள்ளவர்களாய் மாற வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. நாத்தான்வேலை குறித்து கர்த்தர் சாட்சி சொன்னார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். தாவீதை குறித்து சாட்சி சொன்னார், என் இருதயத்திற்கு ஏற்றவன். ஆமென். யோபை குறித்து சாட்சி சொன்னார், உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிறவன். சரித்திரம், பிசாசு, மனைவி யோபை குறித்து சாட்சி சொன்னாங்க, நீர் இன்னும் உன் உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீரோ? அல்லேலூயா. அவன் உத்தமன், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்பை விட்டு விலகிறவன், விருதாவா உம்மை சேவிக்கிறான். ஆண்டவற்றை கேளுங்க, ஆண்டவரே, ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்தால் இந்த உலகத்திலும் இரட்டிப்பான ஆசீர்வாதம் உண்டு, மறுமையிலும் நித்திய ஜீவன் உண்டு. யோபின் முன்னிலைமை பார்க்கணும், பின்னிலைமை இரட்டிப்பாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த நாள் அப்படிப்பட்ட நல்ல நாளாய் மாறும். ஆமென். ஆண்டவற்றை கேளுங்க. இன்னைக்கு ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ கிருபை தாரும் என்று கேளுங்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நானும் நாங்களும் ஒன்று எங்களுடைய மரணம் அல்லது வருகை, இயேசப்பாவுடைய இரண்டாம் வருகை, அதுவரையிலும் நல்ல ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரும். எந்த இடத்திலும் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை எங்கள் மூலம் வெளிப்படுத்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுபோல் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.